ஹாய் யூடியூபர்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு cooking channel ரன் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு வியூஸ் வந்து ரொம்பவே கம்மியா இருக்குது. முகம் காட்டாம குக்கிங் சேனல்ல வீடியோ போட்டா வியூஸ் ரொம்பவே குறையுமா? குக்கிங் சேனல்ல எந்த கேட்டகரியை சூஸ் பண்ணி வீடியோ போடணும் அப்படின்னு தெரியலையா? குக்கிங் சேனலுக்கு தேவையான பேசிக் ஆக்சசரிஸ் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிடணுமா? அது மட்டும் இல்லாமல் குக்கிங் வீடியோஸ் எவ்வளோ லென்த்தில் போடணும், குக்கிங் வீடியோஸ் எப்படி எடிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு 4 பாயிண்ட் இருக்குது. இந்த 4 பாயிண்ட்டையும் நீங்கள் கரெக்டாக பண்ணுறீங்களா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. இதுவும் உங்களோட வியூஸ் டவுன் ஆகிறதுக்கு முக்கியமான காரணமாக இருக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் உங்கள் சேனலில் என்னென்ன தவறுகள்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கரெக்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேசிக்காக ஒரு 4 விஷயத்தை மட்டும் நம்ம cooking channel இல்லைங்க, வேற எந்த சேனலாக இருந்தாலும் சரி இதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இன்னைக்கு நம்ம குக்கிங் சேனலை பற்றி தான் பார்த்துட்டு இருக்கிறதுனால நான் குக்கிங் பேஸ் பண்ணி நான் வந்து உங்களுக்கு சொல்யூஷன் சொல்லிட்டு இருக்கிறேன். வீடியோ டீட்டெயிலில் பாருங்க. மற்ற சேனலாக இருந்தால் கூட உங்களுக்கும் இதே சேம் ப்ரொசீஜர் தாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குக்கிங் சேனல்ல ஃபர்ஸ்ட் வந்து ப்ரீ பிளானிங். இந்த ப்ரீ பிளானிங் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரு சமையல் பண்ண போறீங்க. எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்க மஷ்ரூம் பிரியாணி செய்ய போறீங்க அப்படின்னா, மஷ்ரூம் பிரியாணி எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு ப்ரீ பிளான் பண்ணணும். அதுக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ் என்ன, அது எப்படி சமைக்கணும், அதுல எந்த மாதிரி யூனிக்கான மசாலா ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து ப்ரீ பிளான் பண்ணி ரைட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை நீங்க நல்லாவே சமைப்பேன், எனக்கு எதுவுமே மறந்து போகாது அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா எழுதிக்கணும்னு தேவை கிடையாது. நீங்க நார்மலா எல்லாமே ரெடி பண்ணிட்டு வீடியோ மேக் பண்ண ஆரம்பிக்கலாம். ஆனால் பிரியாணி பண்றதுக்கு முன்னாடி நீங்க ஒன்ஸ் உங்க வீட்டுல ட்ரையல் மாதிரி செஞ்சு பார்த்துருங்க. அந்த பிரியாணியை ஃபர்ஸ்ட் டே, நாளைக்கு நான் இந்த பிரியாணி வீடியோ போட போறேன் அப்படின்னு சொன்னா நீங்க முதல் நாளே அதை வந்து கொஞ்சமா உங்க வீட்டுக்கு தேவையான அளவு செஞ்சு யூஸ் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் அது நல்லா வந்துருச்சு அப்படின்னா மட்டும்தான் நீங்க என்ன பண்ணலாம், அந்த வீடியோவை மேக் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா பாக்குறதுக்கு இன்னும் அட்ராக்டிவா இருக்கும், இன்னும் ஓவரா உங்களுக்கு வந்து கான்பிடென்ட் கிடைக்கும். பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா தம்ப்நெயில். இந்த தம்ப்நெயில்னா என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் நார்மலா ஒரு சமையல் பண்ண போறோம், இப்போ நான் வந்து பூசணிக்காய் பொரியல் செய்ய போறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். தம்ப்நெயில நம்ம என்ன பண்றது, பூசணிக்காய் வந்து பொரியலை வந்து கொண்டு வந்து வச்சுட்டு பூசணிக்காய் செய்வது எப்படி அப்படின்னு சொல்லி நீங்க வந்து என்ன பண்றீங்க, சோ பண்ணி காட்டிடுறீங்க. அப்படி நீங்க பூசணிக்காய் வச்சு சோ பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்க தம்ப்நெயிலை கிளிக் பண்ணி உள்ள வரணும் அப்படிங்கிற அவசியமே அவங்களுக்கு கிடையாது. ஏன்னா நீங்க தான் சொல்லிட்டீங்களே இந்த வீடியோல நீங்க பூசணிக்காய் பொரியல் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி. எனக்கு பூசணிக்காய் பொரியல் பண்ண தெரியும், அப்புறம் நான் ஏன் உங்க வீடியோ பார்க்கணும் அப்படின்னு மக்களுக்கு தோணும். அது ஒரு ரொம்பவே ஒரு பெரிய காரணம். நீங்க என்ன சமையல் பண்ணாலும் அதை கொண்டு வந்து போட்டோ வச்சுட்டு என்ன பண்றீங்கன்னா நேம் மட்டும் எழுதி போட்டுருவீங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. எக்ஸாம்பிளுக்கு என்னன்னா, ரொம்பவே ஃபேமஸா இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு இப்போ குக்கிங்ல யார் ட்ரெண்டிங்கா இருக்கான்னு பாருங்க, குக்கிங்ல எந்த ஃபுட்டு ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு அப்படின்னு செக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் எக்ஸாம்பிளுக்கு ஒரு 2 or 3 மந்த்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மாதம்பட்டி ரங்கராஜ் அப்படின்னு சொல்லி ஒரு குக் வந்து ரொம்பவே ஃபேமஸ் ஆனாரு.
அவரோட நேமை வச்சு வீடியோஸ் போட்ட எல்லாருமே டக்குன்னு மானிட்டேஷன் வாங்கிட்டாங்க. நம்ம என்ன பண்ணலாம்னு சொன்னா, இப்போ ஒரு பிரியாணி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே பிரியாணி சமைக்கிறதுல யார் ரொம்ப ஃபேமஸ்? பாய் தான் ரொம்ப ஃபேமஸா இருப்பாங்க. பாய் விட்டு பிரியாணி செய்வது எப்படி, பாய் விட்டு ரகசிய மசாலா, பிரியாணி ரகசிய மசாலா அப்படின்னு சொல்லி யூடியூப் தம்ப்லைன்லே நீங்க ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணணும். அது என்ன மசாலா? செட்டிநாடு மசாலா, செட்டிநாடு மட்டன் குழம்பு மசாலா அப்படின்னு சொல்லி, செட்டிநாடு சிக்கன் மசாலா அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு அடமொழி மாதிரி நீங்க ஒரு ஸ்பெஷலா இருக்கக்கூடிய ஒரு யூனிக்கை கொண்டு வந்து உங்களோட தம்ப்லைன்ல வைக்கணும். அது மட்டும் இல்லாம நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லி தம்ப்லைன்ல கண்டிப்பா சொல்லாதீங்க. உள்ள வந்து பார்க்கட்டும் ஆடியன்ஸ், வித்தியாசமா இருக்குதே இது என்ன அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ண வைங்க. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம எல்லாம் என்ன பண்றோம், நம்மளோட வியூஸ் போகாததுக்கு என்ன காரணம் அப்படின்னா ஆடியன்ஸ் யாரும் நம்மளோட தம்ப்லைனை கிளிக் பண்ணி உள்ள வரல அப்படின்னா நீங்க தம்ப்லைன்ல என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லிட்டீங்கன்னு அர்த்தம். எனக்கு அது தெரியும், அதனால உங்க தம்ப்லைனை கிளிக் பண்ணி வீடியோ பார்க்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விட்டுட்டு போயிடுறாங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்க இதை சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடிட்டிங். இந்த வீடியோ எடிட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ லென்த்தில் போடணும் அப்படின்னு சொல்லி நான் இதோட சொல்கிறேன், நீங்கள் வாட்ச் பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நம்ம வந்து வீடியோ எடிட்டிங் வந்து எவ்வளோ லென்த்து கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சமையல் நார்மலாக எவ்வளோ சமைப்போம், ஒரு அரை மணி நேரம் 1.5 மணி நேரம் அப்படின்னு சொல்லி ஸ்பெஷலாக ஏதாவது ஒரு இது தேவைப்படும். ஆனால் இப்போ உள்ள காலத்தில் ரொம்பவே ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டு இருக்கு. இந்த டைமில் நீங்கள் வந்து ஒரு 20 நிமிஷம் 15 நிமிஷம் வீடியோ போட்டீங்க அப்படின்னு சொன்னால் பொறுமையாக உட்காந்து பார்க்கறதுக்கு யாருக்கும் டைம் இல்லை. அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் வைக்கிற அதே ரெசிபியை வேற ஒரு யூடியூபர் நல்லா வச்சிருப்பாங்க, ஓகேவா? அப்போ நீங்கள் லென்த்தாக நீங்கள் கொடுத்துருந்தீங்க உங்கள் வீடியோ அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன பண்ணுவாங்க, டைம் இருந்து உங்களை செக் பண்ணி பார்க்க மாட்டாங்க. ஸோ என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு கிளிக் பண்ணிட்டு வெளியே போயிடுவாங்க. அதோட இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் ஆரம்ப ஸ்டேஜில் வந்து குக்கிங் வீடியோ போடுறீங்க அப்படின்னா ஒரு 5 நிமிஷத்துக்கு உள்ளேயே உங்களோட குக்கிங் வந்து ஃபினிஷ் பண்ணுற மாதிரி வீடியோ மேக் பண்ணுங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். வீடியோ லென்த் வந்து அதிகமாக கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆடியன்ஸ் வந்து பார்க்கவே மாட்டாங்க. அடுத்து மூணாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ எடிட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ குவாலிட்டி ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ குவாலிட்டி எந்த மாதிரி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சமைக்க தான் போறீங்க, உங்களோட ஃபேஸ் காட்டணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் சமைக்கக்கூடிய பொருளை ரொம்ப பிரைட்டாக காட்டணும். அதாவது ஒரு லைட்டிங் வேணும். ரொம்ப கிச்சன் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, எனக்கு லைட் வெளிச்சமே இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் கிச்சனை வந்து என்ன பண்ணுங்க, ஒரு ஓப்பனான பிளேஸில் அதாவது வச்சுட்டு லைட்டிங் வெளிச்சம் வந்து வர மாதிரி இருக்கக்கூடிய பிளேஸில் வச்சு சமைக்க ஆரம்பிங்க. உங்களுக்குன்னு ஒரு சமையல் பிளேஸை வந்து கிரியேட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து கிச்சன் வீடியோஸ் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர்லாம் எப்படி பண்ணுறாங்கன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய கிச்சன்லேயே தான் சமையல் பண்ணுறாங்க, இதுக்குன்னு ஸ்பெஷலாக எங்கேயும் போகல, அவங்க கிச்சன்லேயே அவங்க பண்ணுறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு லைட் செட்டிங் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் பிரைட்டாக இருக்கும் வீடியோ குவாலிட்டி.
ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆடியோ வந்து ரொம்ப நல்லா இருக்கணும். இப்போ சமைக்கிறவங்களுக்கு வந்து என்ன பெரிய பிரச்சனை அப்படின்னா, நம்ம வீடியோ மற்ற சேனலை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பேசிட்டு இருக்கிறோம். இப்போ டைரெக்டாக அந்த வீடியோ வந்து நான் ஷூட் பண்ணி அப்படியே அப்லோட் பண்ணிடலாம். ஆனால் குக்கிங் சேனலை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய டிஃப்ரென்ஷியேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமைக்கும் போதே நம்மளால வாய்ஸ் ஓவர் கொடுக்க முடியாது. ஏன்னா சமையல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம தாளிப்போம், அதுலேருந்து சவுண்ட் வரும். அப்புறம் ஏதாவது வதக்குறோம், தக்காளி ஏதாவது வதக்குறோம் அப்படின்னா அதுலேருந்து சவுண்ட் அதிகமாக வரும். நம்ம அந்த டைமில் வாய்ஸ் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அது கிளியராக வந்து கன்வே ஆகாது. நீங்கள் உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வந்து சமையல் முடிச்சதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் நீங்கள் வீடியோ போட போறீங்க அப்படின்னா அழகாக ஒரு வாய்ஸ் ஓவர் கொடுத்துடலாம். இல்லை எனக்கு வந்து டைமே இருக்காது, நான் குழந்தைங்களை பார்க்கணும், இல்லை வேற எனக்கு வந்து கமிட்மெண்ட் இருக்குது, நான் அதெல்லாம் பார்க்கணும், எனக்கு எக்ஸ்ட்ரா டைம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்களா இருந்தீங்கன்னா, நம்ம சேனல்லே நான் வீடியோ போட்டிருக்கேன், எப்படி ஆடியோ வந்து கிளியர் பண்ணுறது, பேக்ரவுண்ட் நாய்ஸ் எப்படி கிளியர் பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நான் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்க. நீங்கள் வீடியோ ஷூட் பண்ணும் போதே வாய்ஸ் கொடுக்குறீங்களா இருந்தீங்கன்னா அந்த மாதிரி உங்களோட வீடியோவை நாய்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிட்டு அப்லோட் பண்ணுங்க, வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது ஆடியோ ரொம்பவே important, video quality important, audio ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை விட நீங்கள் எவ்வளோ லென்த் போட போறீங்க அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நானே இப்போ ரொம்ப பேசிட்டு இருக்கேன், எத்தனை பேர் இவ்வளோ தூரம் வந்து பார்ப்பீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. பார்க்குறவங்களா இருந்தால் நான் பார்த்துட்டு இருக்கேன் அக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆடியோ, அந்த ஒரு வீடியோ நம்ம மேக் பண்ணுறோமா, இப்போ சமையல் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து நார்மலாக சொல்லுவோம், இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும் பார்க்குறவங்கள. அப்படி எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக நான் இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கேன், எனக்கு அந்த அளவுக்கு பேச வராது, நானே பேசாமல் நான் வந்து எழுதி தான் டெக்ஸ்ட் மாதிரி தான் கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா உங்களோட சமையலுக்கு பின்னாடி ஒரு மியூசிக், லைட் மியூசிக் வந்து நீங்கள் கொடுங்க, ஒரு மெலோடி மியூசிக் கொடுங்க. ஓகேவா? இது ஆடியோ லைப்ரரியில் நிறைய கிடைக்குது. யூடியூப் ஆடியோ லைப்ரரியில் போயிட்டு நீங்கள் அஃபீஷியலில் இருக்கக்கூடிய மியூசிக் எடுத்து கொடுங்க, உங்களுக்கு காப்பிரைட்டே வராது. ஒரு சமையல் பண்ணும்போது ஒரு இதமான மியூசிக்கோட நீங்கள் அந்த பேக்ரவுண்ட் நாய்ஸ் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் ரொம்பவே அழகாக இருக்கும். பார்க்குறவங்க மைண்டையும் பீஸ்ஃபுல்லாக வைக்கும், இன்னும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப தூரம் எடுத்துகிட்டு போகும். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 5 நிமிஷம் வீடியோ போடுவீங்களா, லென்த் நான் சொன்னேன்னா 5 நிமிஷம் நீங்கள் வீடியோ போடும்போது மக்கள் வந்து உள்ளே வராங்க, தமிழனை கிளிக் பண்ணி உள்ளே வராங்க. எடுத்த உடனே இன்க்ரீடியன்ஸை ஃபுல்லாக சொல்கிறது, இந்த சமையலில் நான் இந்த மசாலா போட போகிறேன், இந்த பொருளை ஆட் பண்ண போகிறேன்னு லிஸ்ட் அவுட் பண்ணி காட்டிடுறது. அப்படி நீங்கள் காட்டினீங்கன்னா அவங்களுக்கு இன்க்ரீடியன்ஸ் கிடைச்சி போச்சு. ஓகேவா? அவங்க என்ன பண்ணலாம், ஓ இத்தனை பொருள் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த லிஸ்ட்டை மட்டும் எடுத்துட்டு போயிடுவாங்க, வீடியோவை பார்க்க மாட்டாங்க. 5 நிமிஷம் வீடியோ போட்டவங்களுக்கு வெறும் 10 செகண்ட்ல நீங்கள் இன்க்ரீடியன்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த இன்க்ரீடியன்ஸ் மட்டும் போதுங்க. ஸோ நீங்கள் இன்க்ரீடியன்ஸை ஸ்டார்டிங்கில் கொடுக்காதீங்க. எடுத்த உடனே நீங்கள் சமையலை வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க, சமையல் ஸ்டார்ட் பண்ணும் போதே நான் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி உள்ளே கொண்டு வாங்க. அப்படி ஒவ்வொரு பொருளும் நீங்கள் ஆட் பண்ணும்போது அந்த இன்க்ரீடியன்ஸை ரிலீஸ் பண்ணுங்க. இந்த பொருள் இந்த டைமில் போடணும், இந்த பொருள் இந்த டைமில் போடணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பொருளாக சொன்னீங்க அப்படின்னா ஆடியன்ஸ் என்னென்ன பொருளாக நீங்கள் போடுறீங்க அப்படின்னு தெரியுதுக்காகவே கொஞ்சம் நேரமாக வெயிட் பண்ணி பார்ப்பாங்க. உங்களோட வீடியோவோட ஆடியன்ஸ் ரிட்டென்ஷன் வந்து அதிகமாகும். இந்த ஆடியன்ஸ் ரிட்டென்ஷன் அது கம்மியாக இருக்கிறதுனால மட்டும்தான் உங்களுக்கு வியூஸ் வந்து 200 300லேயே ஸ்டாப் ஆயிருது. உங்களுக்கு இப்போ நல்லா புரிஞ்சிருக்கும், ஆடியன்ஸ் ரிட்டென்ஷன் வந்து தான் வியூஸை தீர்மானிக்குது.
ஓகேவா? இப்போ வாங்க நம்ம முகம் காட்டாம வீடியோ போட்டால் நமக்கு வியூஸ் போகாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. முகம் காட்டாம நம்ம வீடியோ போட்டாலும் குக்கிங் சேனலை பொறுத்த வரைக்கும் வியூஸ் நல்லாவே வரும். நான் இதுக்கு முன்னாடி சொன்ன என்னென்ன தவறுகள்லாம் நீங்கள் செஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து எந்த கேட்டகரி நான் வந்து குக்கிங் சேனலில் வந்து நான் எடுத்து சூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்றீங்கன்னா 15 வகையான கேட்டகரி இருக்குல்ல, இதில் குக்கிங் சேனல் வச்சிருக்கிறவங்க how to and style அப்படின்னு சொன்ன கேட்டகரி நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம எப்படி செய்ய போகிறோம் சமையல் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்றீங்க, how to அப்படிங்கிறது அதுக்கு தான் மீனிங். நீங்கள் அதையே சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு முக்கியமான பாயிண்ட், என்னென்ன ஆக்சசரிஸ்லாம் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக குக்கிங் சேனலுக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு நல்ல ஒரு லைட் செட்டிங் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அதோட முக்கியமான விஷயம் ஒரு ஸ்டாண்ட் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஸ்டாண்ட் நம்ம எவ்வளோ நேரம் வந்து கையில் பிடிச்சிட்டு சமைக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஒரு காய்கறி கட் பண்ணணும், அடுத்து வந்து ஏதாவது வதக்கணும் பொரிக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம கையில் ஒரு கையில் யூஸ் பண்ணிக்கிட்டு இன்னொரு கையில் செய்ய முடியாது. ஸோ ஒரு ட்ரைபேடு வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. இது பேசிக்கானது. மைக் வந்து உங்களோட விருப்பம் தான், நான் இதை சொல்ல முடியாது. ஏன்னா என்கிட்டயே மைக்கு கிடையாது. நான் இது வரைக்கும் இவ்வளோ 1.5 வருஷம் 2 வருஷமாக நான் வீடியோ போட்டுட்டு இருக்கிறேன். ஆனால் என்கிட்ட இன்னும் மைக்கு கிடையாது. மைக்கு வந்து உங்களோட வாய்ஸை பொறுத்தது தான். உங்கள் வாய்ஸ் வந்து நல்லா சத்தமாக என்னால் பேச முடியும், நான் பேசுறது கிளியராக என்னால் கன்வே பண்ண முடியும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு மைக்கு தேவையில்லை. ஆனால் சிலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டான வாய்ஸ் இருக்கும், அதாவது ரொம்ப கம்மியான சவுண்ட் வரும் அப்படின்னா நீங்கள் ஒரு மைக் வாங்கிக்கோங்க. ஏன்னா அது வந்து 500 ரூபா அதுக்குள்ளேயே நமக்கு மைக்கு கிடைக்குது. எடுத்த உடனே ரொம்ப அதிகமான குவாலிட்டியில் அதிகமாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி யூடியூப்காக பணத்தை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. நல்லா சாதிச்சு அதுலேருந்து சம்பாதிச்சு வாங்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க. நானும் அதே குறிக்கோளோட தான் இருக்கிறேன். கண்டிப்பாக யூடியூப்ல நிறைய சம்பாதிச்சுட்டு அதுக்கு தேவையான பொருளை யூடியூப்ல இருந்து வரக்கூடிய காசை வச்சு தான் வாங்கணும் அப்படிங்கிறத நம்மளோட நோக்கமாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே நான் கிளியர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். இது தவிர்த்து உங்களோட டவுட் எதவா இருந்துச்சு அப்படின்னா யூடியூப் சேனல்ல இருக்கக்கூடிய குக்கிங் கேட்டகரியாக இருந்தாலும் சரி, மற்ற கேட்டகரியில் வந்து எனக்கு எந்த மாதிரி வீடியோ போடணும்னு தெரியல, நான் இந்த கேட்டகரி சூஸ் பண்ணி வீடியோ போடுறேன் அப்படின்னு சொன்னீங்க, இல்லை உங்களோட வீடியோ கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் என்ன கேட்டகரி சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குக்கிங் சேனலில் இது தவிர்த்து இன்னும் நிறைய தவறுகள் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதோட வீடியோ வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ல பார்ட் 2 அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் வீடியோ பார்த்த எனது உறவுகள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் ஒரு லைக் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.